அங்காள பைரவியே, அங்காள பைரவியே, எங்க குல தெய்வமே நீ அம்பிகையாரே, உற்ற துணை ஒருவர் இல்லை. எங்க குல தெய்வமே நீ அம்பிகையாரே, உற்ற துணை ஒருவர் இல்லை காத்தருள்வாரே. பாருங்களும் பாருங்களும் உன் வேடம் 64 வீடும் 64 வீடும் ஒரு ஊரா கோயில் கொண்டால் அம்பிகையாரே, உற்ற துணை ஒருவர் இல்லை காத்தருள்வாரே. ஒரு ஊரா கோயில் கொண்டால் அம்பிகையாரே, எம்மா அம்பிகையாரே, உற்ற துணை ஒருவர் இல்லை காத்தருள்வாரே. மகிடாசூரனை கொன்று அடங்கா பீடறியாரே, அடங்கா பீடறியாரே, ஜனமேவும் அகிலமெல்லாம் அம்பிகையாரே, ஜெகமதனை படுத்திடுவாய் காத்தருள்வாரே. ஜனமேவும் கடமே உலகிலமெல்லாம் அம்பிகையாலே அம்பிகையாலே ஜெகவரனை படைத்திடுவாய் காத்தருள்வாளே. ஆலயத்தில் மணியோசை, ஆலயத்தில் மணியோசை கலந்தர கெட்டுதம்மா. ஆலயத்தில் மணியோசை கலந்தர கெட்டுதம்மா. அலஞ்சல பாட்டு கிளி அம்பிகையாலே பாடி வந்த என்றனுக்கு வரமருள்வாளே. பழஞ்சல பாட்டு கிளி அம்பிகையாலே அம்பிகையாலே பாடி வந்த என்றனுக்கு வரமருள்வாளே. வாகனம் ஏறும்.
என்னத்தா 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 என்னத்தா?
ஏய்,
இதுக்கப்புறம் அந்த அந்த தாளம் வாயில வந்தது என் குணங்கணெல்லாம் மாறி போவோம்.
என்ன வாங்கணும்?
ஓ
நாய்க்கு பண்ணி ஒண்ணு வைக்க மாட்டான்.
ஆமா, நான் என்ன கொஞ்சம் பீத்துங்கிற கொஞ்சம் என் குணம்.
நீ தானே சொல்லிக்கிறா நாய்க்கு ஒண்ணு வை.
ஏய் கம்பியர். ஓ என்ன மாலி கை தெரியுமா?
சொல்ல பாய், சொல்லுமா.
ஏய் என் மகனே, இதை பாரு, இந்த வருஷம் முடியறதுக்குள்ள தேவட மகனும் உனக்கு கொக்கு மருந்து தான்.
எனக்கு கொக்கு மருந்து தேவையில்ல, நேரா சிதம்பரம் போடுவா.
சரி, அது என்ன ஒரு பாப்பா?
அதான் குச்சிப்பாளையம்.
டேய் கொத்தமங்கலாம்டா.
கொத்தமங்கலம் கொத்தமங்கலம் வந்துட்டா.
இந்த பாப்பா படி வைக்கணும், என்ன பண்ணலாம்?
படி வைக்கிறதுக்கு படி வச்சுக்கிட்டா திரும்ப வைத்தியம்.
எப்படிங்க?
அது பாறாங்கல் போட்டு போட்டு வச்சா படி வைக்கலாம்.
அந்த வேளாங்கல்லி போட்டு வச்சா பலி வைக்கலாம்.
ஆமா, இல்லைன்னா படி வைக்க முடியாது.
இல்ல முடியாது.
ஆமா,
அது என்ன பண்ண மாட்டாரு அது? ஓ என்ன மாமா?
அவர் என்னமோ கூறுவார், சொல்லு கேளு. நாய்.
தரா தரண்டா என்ன தருவா பேசுற கம்மி இருக்கா? ஹலோ பாப்பா மேடம்.
மேடம்.
ஐயோ ஐயோ, புரை புரை ஏறுது, புரை புரை ஏறுது.
ஐய் பாப்பாளுக்கு அந்த மாத்திரை தந்து விட்றா, பாப்பாவுக்கு இரும்புல் வந்துருச்சு.
ஓ
இருமல் தண்ணி தானே உள்ள குடிச்சிட்டு இருந்தேன்.
ஓ நாலுலேருந்து நான் ஒரு தப்புன்ட்டுமா.
நீங்க திடீர்னு கூட்ட உடனே எனக்கு அப்படியே ஏங்க
10 மணிக்கெல்லாம் பவுடர் பொண்ணு தெருவில் வரும்போது ஒரு கவுரு ஒன்று கவுத்துல கட்டின்னு வந்து
பாப்பா
ஏங்க அவ்வளவுதான்.
இவன் சத்தியமா இவன் கொடுத்தனக்காரனே கிடையாது.
இல்ல உனக்கு என்னமோ தூக்கி போட்டு அடிக்குதாட்டங்குது.
நீ உண்மையிலே நீ கொடுத்தனக்காரனே கிடையாது.
ஏங்க அவன் கிடையாது.
அவன் பணத்தை கொடுத்தக்காரன் மாதிரி இருக்கிறான்.
சரி ஏங்க இப்ப என்ன பண்ண போறீங்க?
பாப்பா ஓ ஓ சலாம் அலைக்கம் சலாம் அலைக்கம் சலாம்.
ஐயோ
என்னம்மா?
சலாம் அலைக்குமா? வணக்கம் வேண்டாம்னாக்கா எங்க அம்மா, உங்க அம்மா எவ்வளவு மேல போயிருப்பா சலாம் அலைக்க வைக்கிறதுக்கும் சல்யூட் அடிக்கிறதுக்கும்.
வைக்கிறேன் வைக்கிறேன். அவங்கெல்லாம் அந்த மாதிரி போனதுனால தான் என் ஊர்ல நான் 2 மத்த வீடு கட்டி வச்சிருக்கேன்.
சிக் கம்யூனிட்டி நாய அதுவும் திராகத்துக்கு வந்து சொல்ற ஒரு ஊரா.
அது தெரியாதா? எங்க போனா என்ன 5 மணி ஆனா வாசல்.
இப்ப என்ன பண்ண போறீங்க?
ஓ உன்னை போட்டு இந்த ஊர்ல ஓ
இப்ப என்ன பண்ண போறீங்க? தேசிக்கு ஓடி போ நாய.
போ.
ஒரு ஓட்டு ஓட்டலான்னு இருக்கேன்.
ஒரு ஓட்டு ஓட்ட போறியா?
எங்க
இதெல்லாம் நிலமா இது?
ஓ ஒரு பாடல் ஒரு
காக்காடி ஆக்கடா. உங்க அம்மா மேல இருந்தா, உங்க சித்தாத்தா மேல இருந்தா இது ஓட்ட போறேன்றவன்.
என்னடா நான் தான் கூத்தாட பண்ணுவானே எங்க ஆத்தா எங்க சித்தாத்தா பெரிய தலைமுகம்.
பின்ன ஒரு சால் ஓட்ட போறடா, என்ன தண்ணி ஓட்டுறவன்?
ஐயோ ஒரு இசையா ஒரு பாட்டு பாடலான்னு இருந்தேன்.
ஒரு பாடல் பாட போறீங்க. சரி உங்க பாடல் கிளப்புங்க.
என் பாடப்ப கிளம்பாது.
எப்ப கிளம்புவோம்?
என்ன அது எப்ப எப்ப அது நம்ம கையில இருக்கு.
சரி பாடல் பாட போறீங்க.
இப்ப ஆடிட்டு பின்னாடி.
சரி உங்க பாடலை பாடுங்க.
ஆமா ஆமா நான் கிளம்புறேன் கிளம்புறேன். அடே உனக்கட ஓரத்திலே உனக்காக காத்து எனக்கு உனக்கட ஓரத்திலே உனக்காக காத்திருப்பேன். அடி உன்னோடு நான் ஒன்னா பேசணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேணும்.
யார் கூடயா?
அந்த உனக்கட ஓரத்திலே உனக்காக காத்திருப்பேன், உன்னோடு நான் ஒன்னா சேரணும், அதனாலே என் கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேணும்.
ஐயோ
நான் ஒரு பாட்டு
ஐயோ எதிரி அம்மா இது.
அடி கண்ணால் கண்டால் என் பின்னால் மறையுற பூ பக்கம் வந்தாக்கா
அருணி நான் வரமாட்டேன்.
நீ ஆனால் பார்வே அது ஏனோ பார்க்கிறேன். நீ இருந்தால் போதும் அடிய நித்தம் ஒரு பாட்டு. அதுக்கு தான் நானும் போட்டுதான். அரே கண்ணால் கண்டால் பின்னால் மறையுற பக்கம் வந்தாக்கா ஆனால் பார்வை ஏனோ பார்க்கிறேன்.
நிறுத்து நிறுத்து பாட்டை நிறுத்து நிறுத்துறா கம்யூனிட்டி நிறுத்து.
என்ன நீ சத்தியமா கொடுத்துருங்க என்ன சும்மா இருக்க மாட்டேங்குது.
போட்டாப்பா போட்டு பாப்பா.
அவன் தான் கேட்கறான், அவன் தான் கேட்கறான், உனக்கு போச்சு.
இங்க வராத.
ஏங்க
ஏன் பாமா இந்த பாட்டு உனக்கு பிடிக்கல?
எத்தால் அடிப்பேன்னு தெரியாது கம்யூனிட்டி நாய கட்டை எடுத்தானா இடம் மரப்பட்டு வர தொட்டி தொட்டி உதைப்பேன்.
ஓ my God, இந்த பாட்டு புளிச்ச
இந்த பாடல் எனக்கு பிடிக்கலன்னு சொல்றேன், அவன் என்ன வார்த்தை சொல்றான் பாருங்க.
ஓ புளிச்ச புளி போட்டு கிடந்த மாதிரி இருக்கு.
ஏம்மா கேளுமா.
அட செவடாளுக்கு தேவசம் கொடுத்த பையா, புளிச்ச கீரைல என்ன வரலாமோ புளி போட்டு கடைவாங்க.
என் முண்டாட்டிலாம் அப்படிதான் கிடைக்கிறா.
அதான் இப்ப சொன்னேன், உன் பொண்டாட்டி பத்திரியா இருந்தா அதை கரெக்டா செய்வா.
பின்ன பின்ன ஐயோ
ஊரை மேய்ச்சவளுக்கு என்ன தெரியும்? ஆம்பளையா ஒழுங்கா இருந்து குடும்பம் பண்ணா அந்த அருமை தெரியும்.
என் பொண்டாட்டி பத்தி தந்து கேக்குறியா?
ஏன் உன் பொண்டாட்டி எப்படி பார்த்து பத்தினி தானோ?
நேற்று என்ன பண்ணா இட்லிக்கு போட்டான். உரல்ல கரண்ட் இல்லை.
உரல்ல கேரண்டர்
கரண்ட் இல்லைம்மா, ஏரியா கட்டுமா?
ஏரியா கட்டு, சனிக்கிழமை ஏரியா கட்டு.
சனிக்கிழமை ஏரியா கட்டு. அப்ப என்ன பண்ணுது, அந்த உரல நான் ஊற்றியாடு அப்படின்ட்டு அந்த உரல ஊற்றி நல்லா கழுவி கழுவி கொடுத்தேன்.
ஏன் கழுவி கழுவி கொடுத்தீங்க.
அரிசி அரைச்சிட்டான்.
அரிசி அரிசியாச்சு.
உளுந்த போட்டு அப்படியே ஆட்டினா இருந்தா பெரிய நான் தண்ணி கொண்டு வாடி அப்படின்னா அப்படியே விட்டு வந்தா அப்படியே கோதுமை அப்படியே நிற்கிது.
என்ன அப்படின்னு மாவை ஆட்டிட்டு குழந்தை எத்தனை அப்படிதான். அதுவும் பொண்டாட்டியோட பத்தினி தானோ வெளில சொல்லாத.
ஆமா பின்ன பின்ன நீங்கெல்லாம் பத்துன்னு தானே பழப்பட்டுதான்.
ஏங்க இந்த பாடல் எனக்கு பிடிக்கல.
புரியல.
நல்ல பாட்டல் நல்லா நிறக்க பறக்க.
எங்க பாட்டெல்லாம் 150 ரூபா ஆகும்.
ஏன் அந்த பாட்டில் வாங்கணும் 150 ரூபா ஆகும்.
அந்த பாட்டில் வாங்கினியா? வேணாம்.
அட குடிகார நாய, குடிகார கம்மியாச்சு, குடிகார புத்தி தானே வரும்.
நிறைய முறைக்கு அடிக்கணும், நிறைய முறைக்கு அடியே கடலை கொள்ள உறங்கி, கடலை கொள்ள உறங்கிறார்.
செக்க வாடி போ. ஆமாங்க.
உமாளுக்கா தேவசா கூப்பிடுறேன். அடியே எனக்கு காடை பூரா ரெண்டு நிக்க மாட்டுக்கு முன்பார அடிக்கிறா, வேற ஒண்ணும் கிடையாது. அடியே காடை பூரா, அடிய காடை பூரா கலந்துணை, அடிய கலங்குதடி எம்மனசி எம்மனசி அந்த கடலை. நான் மரியாதை கட்டுக்கு நான் தான், நான் மயிறு புறமா இருக்கிறேன்.
பாரு எடுத்து விடுறேன்டா அவனுக்கு.
நல்ல நீ மறந்துடுவே பண்ற.
உனக்கு மூச்சு மறந்துடுவான்னு சொல்லிட்டு மூச்சு வாங்கணும்டா.
ஐயோ அப்பா, நீ என்ன இது யாரு கீழே சவுந்தரராஜா
நான் இல்லடா, சும்மா பிள்ளைங்க போயிட்டாரு.
சும்மா உட்காந்து அந்த கடலை கொல்ல காட பூரா ரெண்டு நிக்கன் காட பூரா கலந்துடனே கலங்கூடாடி அம்மானது கலங்கூடடி அம்மானது. அது மேல ஓடுவான். சோழ கொல்ல ஓரத்தில, சோழ கொல்ல ஓரத்தில.
ஐயோ ஹரிணி, அங்க வேணாண்டா.
ஆமா ஆமா இல்ல பொம்மா சாமா
ஆமா, எங்கடா
ஆமா போடுறான்டா இனிமே. என்னம்மா
சோழகல்ல பக்கம் போட்டா சொட புடுங்கடா.
இரு பத்து இரு பத்தா
சோழகல்ல பக்கம் போட்டா சொட புடுங்கடா.
ஏன் வாயா அந்த ஊர்ல ஏன்னா ஒரு பெட்டு ஒரு தலைகாணி எடுத்து போவோம்.
சரி, என்னத்துக்கு பரவாக்குடாய?
சொன்ன புடுங்க தான் இருக்கும்.
எதுக்கு?
எதுவும் கூப்பிடுவாங்க மாடம் அந்த மாடும்.
ஏங்க
அங்க எட்டு போனா சோளம் போட சொல்லுவோம், சோள கழிக்க சொல்லுவோம்.
ஐயோ வேலைக்குன்னு போனா சோழ எதிர்பட்டா சோழ புடுங்குமா புடுங்காதா?
ஓ
டேய்
படு ஆதாரம் இல்லை ரெண்டு. ஐயோ ஐயோ ஏம்மா அதுக்கு இல்லை இதை பாட்டுமா.
ஏய் பாடல் சரி பாடுங்க.
ம் அடியே சோழ கொல்ல ஓரத்தில, சோழ கொல்ல ஓரத்தில இன்னைக்கு உனக்கு சோடி பூரா அங்க ரெண்டு நிற்கும்.
ஐயோ ஐயோ ஐயோ
இந்த மாதிரி கிட்ட கிட்ட வந்தா, இந்த மாதிரி கிட்ட கிட்ட வந்தா என்கிட்ட கூத்தாட்டி எங்கடா வீட்டுக்கு போவாடா தோணும்.
நான் ஒரு நாளைக்கு வரோம்.
ஏங்க எதுக்குங்க?
அப்புறம் தான் பின்ன நீங்க தான் அப்புறம் இங்கே இருக்கிறீங்களா? அப்புறம் தான் அடியே கோடி பூரா, அடியே கோடி பூரா சந்தனுமே, அடியே சோறு தடி எம்மனசு எம்மனசு அந்த சோழ கொல்ல அந்த சோழ கொல்ல அடியே கோடி பூரா ரெண்டு நிற்கன் கோடி பூரா கலந்துடனே சோறுடாடி எம்மனசு சோறுடடி எம்மனசு. வண்ண வண்ண சீதாவள வண்ண வண்ண சீசாவில
கம்யூனிட்டி நான் எங்கடா பார்த்தேன்? எங்க பார்த்தேன் என்ன?
நேற்று அலமாரியில, நேற்று வீட்டுக்கு உன்னை கூத்து கூப்பிட வந்தனா, அப்ப அலமாரியில பார்த்தேன். ம்
அது ஏன் சீசா இல்ல, அது எங்க ஆயாவோட சீசா.
அதான் கண்ணங்கரையா இருக்குது.
சரி ஓடி போன ஆயே.
அடிய வண்ண வண்ண சீசாவில, வண்ண வண்ண உன் சீசாவில இன்னைக்கு நான் வாங்கி வச்சேன் என் வட்ட போட்டு நான் உனக்கு வச்சேனா இல்ல வைக்கலையோ?
ஐயோ ஐயோ எம்மாடி அருணி, ஒரு காலமும் ஒரு பொழுதும் அப்பேர் மட்டும் என்ன மட்டும் கொள்ளாத.
ஆ ஆ ஆ
நகை கடையில் வச்சுமில்ல நகை
நான் என்ன துவச்ச பங்க போனவர இல்ல, தலையெழுத்து கொடுமையாக்குது உனக்கு தான்.
ஐயோ, என்னடா உனக்கு நான் பவுத்து வச்சிடுறேன் உனக்கு.
ஆனா நாங்க அவன் சும்மா இருக்க முடியுமாடா எங்களால?
ஐயோ, ஆணி வாசக்கார் வந்தா பேச மாட்டாங்க.
இருக்க முடியாது, பேச மாட்டாங்க.
ஆணி வாசக்கார் வந்தா பேச மாட்டாங்க. ஏன்னா அவன் கத்தியா இருந்தாங்கன்னா அடிச்சாங்கன்னா மண்டையில ரத்தம் வந்துடும்.
ஐயோ
இந்த பொண்ணு வாசக்காரன் தான் அவன் வாயை திறப்பான். நான் வச்சானா வைக்கலையோ இந்த வர்ணமுக வாங்கி வச்சையா வச்ச பொட்டு வச்சராதா வைக்கலையோ வர்ணமுக வர்ணமுக.
ஐயோ
அந்த சின்ன சின்ன சீசா விலையா 1 2 3 1 2 3 ஒரு ஓகேயா?
வாங்கி
அடிக்கிற பேண்டுக்கு வேலைக்கு
ஏண்டா ஆட்டமா கொஞ்ச நேரம் வந்து ஆட்டமா அது எங்கடா
ஆட்டமா பாட்டமா இது கொஞ்ச நேரம் ஆட்டமா கொஞ்ச நேரம் ஆட்டமா.
பாட்டு கொஞ்ச நேரம் கை கால் ஆட்டுமா?
கந்தன் காலடியை வணங்கினான். இந்த கந்தன் காலடியை வணங்கினான். கடவுள்கள் யாவரையும் வணங்குதல் போலே கந்தன் காலடியை வணங்கினான்.
கந்தன் காலடியை வணங்கினாள். கனவுகள் யாவரையும் வணங்குதல் போலே கந்தன் காலடியை வணங்கினார்.
தந்தை பரமனுக்கே சிவகுருநாதன்,
தந்தை பரமனுக்கே சிவகுருநாதன்.
தந்தை பரமனுக்கே சிவகுருநாதன், தாயார் பார்வதியின் சக்திதான வேலன், சிவசக்திதான வேலன். அண்ணனவன் கணேச கண்ணனவன் தாய் மாமன், அண்ணனவன் கணேச கண்ணனவன் தாய் மாமன், மாமனுக்கே பிள்ளை இல்லை மருமகன் தான் திருமகன்.
கந்தன் காலடியை வணங்கினாள். கனவுகள் யாவரையும் வணங்குதல் போலே கந்தன் காலடியை வணங்கினார்.
உமையவ தன் வடிவம் மதுரையில் மீனாட்சி, இது உருவத்தில் மாறுபட்டால் காஞ்சியில் காமாட்சி. உமையவ தன் வடிவம் மதுரையில் மீனாட்சி, ரூபத்தில் மாறுபட்டால் காஞ்சியின் காமாட்சி கங்கையிலே குளிக்கின்றாள் காசி விசாலாட்சி. அந்த கங்கையிலே குளிக்கின்றாள் காசி விசாலாட்சி. அன்னையவர் பலருண்டு அவருக்கு இணை எவர் உண்டு.
கந்தன் காலடியை வணங்கினார். கனவுகள் யாவரையும் வணங்குதல் போடு கந்தன் காலடியை வணங்கினார்.
பிரணவ மந்திரத்தை மறந்தான் பிரம்மனே,
பிரணவ மந்திரத்தை மறந்தான் பிரம்மனே.
பிரணவ மந்திரத்தை மறந்தான் பிரம்மனே, அவனை சிறையினிலே அடைத்தான் முருகனே. அதனால் கந்தனிடம் பிரம்மனும் மிரளுவான், அதனால் கந்தனிடம் பிரம்மனும் மிரளுவான். அவனும் அடியவர்க்கு அவனும் அருளுவான். என்ன வேண்டும் சொல்லுங்கள் கந்தனிடம் செல்லுங்கள், இங்கே என்ன வேண்டும் சொல்லுங்கள் கந்தனிடம் செல்லுங்கள். வந்தவினை தீர்த்து விடும் மற்றவற்றை தள்ளுங்கள். கந்தன் காலடியை வணங்கினார்.
தந்தோதை.
இவள் மேகராச தோகரி நோதமுள்ள இவள் மாது மின்னலையும் வந்தேன் சபையை நாடி அம்மன் மின்னலோலி மாது வந்தேன் வாரே. மாது மின்னலோலியும் வந்தால் சபையை நாடி அம்மன் மின்னலோலியும் வந்தால் வாரா. இவள் ஜோதி ரோதி வந்தால் இவள் மயல் குழலாடிய மங்கைய ரூபி, இவள் மயல் குழலாடிய மங்கைய ரூபி, மயல் குழலாடிய மங்கைய ரூபி மெல்லிய இடையல். யாருடி இங்க அரசாங்கத்துல? வாடி அம்மா வாடி, வருங்கால வணக்கம், வர வேண்டிய வணக்கம், வணக்கம் வாழ்வு தரும் வரும் பொருள் உரைத்தால் மந்திரி கலகி
வாடி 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 வாடி. வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆம், பெருமையவர் தான் பாட்டுக்கு அழகு.
கம்யூனிட்டி நாய பெருமை வருகிற கதை எங்க கேட்டாங்க.
என்னம்மா என்னம்மா?
வரும் பொருள் உரைத்தால் மந்திரி கலகி யானை வருமாம் பெண்ணே, மணி ஓசை வருமா முன்னே, கேடு வருமா பின்னே, மதிகெட்டு வருமா முன்னே.
மந்திரிக்கு அழகு. முன்னே, ஆஹா, கெட்டு வருமா முன்னே.
எந்நேரம் படுத்தாலும் எழுத்தர வாசித்தாலும் பெண் புத்தியா பெண் புத்தின்னு சொல்லுவாங்க.
ஆமா, வாசித்தால் ஆமா, அதுதான் ம்.
அப்பேற்பட்ட இலக்கணத்திற்குனங்க. ஆனா பெண் புத்தி பின் புத்தி கிடையாது.
ஆமா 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 ஆமா,
பெண் புத்தி எப்பவுமே முன் புத்தி தான். முந்திரி கொட்டத்தனமா முந்தினு பேசுறது. ஆம்பளை ஒரு சொல்லு சொல்றதுக்குள்ள பொம்பளை நாங்க ஒரு சொல்லு சொல்லிடுறது.
பின்ன பின்ன.
ஆமாண்டா.
ம்.
அப்படி பெண்களுக்கு புத்தி பின் புத்தி கிடையாது, முன் புத்தி தான்.
ஆ ஆஹா. ம்.
அதுக்காக நீ வந்து அலட்சமா யாரை எடை போட்டுறாத.
போட்ட பவுடர்ல
கம்யூனிட்டி நாய அவளை எழப்பமா எடை போட்டுறாதன்னு சொல்லிட்டேன்.
போட்ட பவுடர்லாமே.
பொம்பளை நினைச்சா ஆம்பளை என்ன வேணாலும் பண்ணுவோம்.
ஓ, என்னதா ஆம்பளால முடியாது எதுவும் இல்லைன்றான்.
ஒரு பொம்பளையால முடியாது எதுவும் கிடையாது. ஆமா, ஏன் என்ன முடியாது உன்னால?
நாங்கள் எல்லா வேலையும் செய்வோம்.
இதோ பாரு, நீ எல்லாம் செய்வியா?
ஆமாம், எல்லா வேலையும் செய்வோம்.
கம்யூனிட்டி நாய நீ எது செஞ்சாலும் இதோ பாரு, குற்றவாளியே நாங்களா இருந்தாலும் மகளிர் ஸ்டேஷன்ல போய் ஒரே ஒரு கம்ப்ளைண்ட் உன் மேல கொடுத்தனா வச்சுக்க, நான் தான் உன் மேல கை வச்சு இப்படி இழுப்பேன்.
ம். நாங்கள் கார் ஓட்டுவோம். ஆ ஆ ஆ.
உடனே ஜாக்கிட்டு கிஷி வந்தா என் முடிச்சு இழுத்தான்னு சொல்லி போய் கேஸ் கொடுப்பேன்.
ஐயோ, எங்களை தான் வைப்பாங்களா?
யாரை தூக்கி போய் உள்ள வைப்பாங்க?
எங்களை உள்ள வச்சா, எங்களை உள்ள வைக்கிறது இருக்கட்டும், நாங்கள் வெளியில வந்து நாங்கள் என்ன பண்ணுவோம் தெரியுமா?
பொம்பளைக்கு அதிகாரம் அவ்வளவு தூரம். ஏன் நீ என்ன பண்ண முடியும்?
ஒண்ணுக்கு ரெண்டா போட்டு நாங்கள் உங்களை என்ன வேலை பண்ணுவோம் எங்களுக்கு தெரியாது.
ஓடிப்போ நீ கம்யூனிட்டி நாய.
ஏய் புள்ள கலைக்காதடா, என் பொண்ணு சின்ன பொண்ணு, புள்ள கலைக்காத.
அந்த வேலை எனக்கு தெரியாது. தெய்வ ராமச்சந்திரன் தான் தெரியும்.
டேய், அப்படி இது எப்பேற்பட்ட சபை?
ம். லட்சுமி ராஜமருத நாடக சபை.
லட்சுமி கலா சபையை பொருந்திய சபை.
ம்.
லட்சுமி கலா சபை எப்படி பொருந்தும்? ஒரு செய்யுள் சொல்ற கேட்டுக்க.
எப்படி பொருந்தும்? எப்படி எப்படி?
வல்லவன் பிடித்த சொங்கல் வல்லவன் போரு கஞ்சி உண்டனால் உண்ட மட்டும் உண்டப்பின் வாங்கலாமா, மெல்லிய பலிபத்தம் தொலைக்குமோ அவ்வளோதென்று தெல்லிய ராமர் செவிதனில் உரைக்கச் சென்று.
போர் கஞ்சர் வாங்கலாமோ அப்படியே என்று உரைக்க சென்று.
எப்பா யுகம் 4, கிரைதா திரைதா திரௌபதி கலியுகம் என்று சொல்லக்கூடிய 4 யுகம்.
ம். கலியுகம். ஆஹா.
அப்படி 4 யுகத்திலே இரண்டாவது யுகத்திலே தசரத சக்கரவர்த்தியின் மகன் ராமபிரானாக பிறக்கிறாரு.
ஏ ஆஹா.
அப்படி ராமபிரானாக பிறந்து சீதாபிராட்டியை திருமணம் செய்து தன் இல்லறத்தில் விட்டுவிட்டு தன் தாய் தந்தை பேச்சு கிணங்க 14 வருடம் வனவாசம் போறாரு.
பிறந்து விட்டார். ஆமாம். ஏ ஆஹா. ஆமாம். ஓஹோ, காட்டுகள்.
அப்படி ஆமா, அப்பா அம்மா பேச்சு கேட்டுக்கின்னு பொண்டாட்டியை கல்யாணம் பண்ணி வீட்டுல விட்டுட்டு 14 வருடம் வனவாசம் போறாரு.
ம். ஆமாம். ஆ ஆஹா.
அப்படி வனவாசம் பண்ணதன் பிரகாரம் சீதாபிராட்டி தன் இல்லறத்தில் இருக்கும் பொழுது இலங்கை ஆண்டு வரக்கூடிய 10 சிரம் 20 கரம் படித்த ராவணேஸ்வரன் பாக்குறான்.
ஏ ராமநாத பெருமாள். ஆ. ஆஹா. பார்த்தார்.
சீதா பிராட்டி தன்னந்தனிமே எல்லா இடத்துல தனியா தான் இருக்கிறா. அவள் எப்படின்னா கூட்டாங்க நம்ம அனுபவிக்கணும் அப்படின்னு நினைக்கிறான்.
ஓஹோ. ஆமா ஆமா. ம்.
சீதா பிராட்டிய மண்ணோடு எடுத்துன்னு போட்டு அசோகவனத்துல வச்சிடறான்.
வச்சுட்டார்.
அப்படி அசோகவனத்துல வச்சாலும் சீதா பிராட்டி என்னைக்கு அவன் ஆசைக்கு இடணுங்கிறாளோ அன்னைக்குதான் அவனை தொடுவோன்னு சொல்லிட்டான்.
ஆமாம். ஆ. ஐயா,
சீதா பிராட்டி அவன் ஆசைக்கு இடணும்னு கிடையாது, அவளை அவன் தொட்டு ருசிச்சு பார்த்தவனும் கிடையாது.
என்னடா கை கட்டது வாய் கட்டாம போயிடுச்சு.
ஆமா, அப்படியே தொடாமலே கெட்டு பண்ணுவான் அவன் ஒரு ஆளு. இட்டு கெட்டவன் இடாத கெட்டவன், தொட்டு கெட்டவன் தொடாத கெட்டவன்.
ஆ ஆ. ம். ஓஹோ.
இட்டு கெட்டவன் மாபலி சக்கரவர்த்தி, இடாத கெட்டவன் துரியோதனன், தொட்டு கெட்டவன் பத்மாசூரன், தொடாத கெட்டவன் இந்த ராவணேஸ்வரன்.
ம். ஆமா, துரியோதன. ம். பத்மாசூரன். ஆ. பரவாயில்ல, உங்ககிட்ட இருக்குதுமா சரக்கு.
ஏன் என்னடா இருக்கு, ஏன் என்ன இல்லாம இருக்கு கம்யூனிட்டி நாய?
ஆ. 200 ரூபாய் 200 ரூபாய் தரோம்.
அப்படி நீயும் தொடாமலே கெட்டு போற ஆள் தான். இப்படி பொண்ணு வேஷம் பொம்பளைட்டி வேஷம் வந்தா இப்படி தொட்டு தொட்டு ஆசிட்டுக்குன்னு வீட்டுல போய் பொண்டாட்டி மேலே கை வைக்க மாட்டான் அந்த கம்யூனிட்டி.
என்ன பச்சா பச்சை எடுத்து நான் மாங்காய் புள்ள வேணாம் புட்டு வீட்டுக்கு அடுத்து போட்டோம்.
ஓடிப்போம். என்ன நீ இப்ப இப்படியே தான் ஆசை போலாம். ஒன்னும் கம்யூனிட்டி நாய. அப்படி சீதாபிராட்டியை தொட்டு அவர் ருசிச்சு பார்த்தவங்க கிடையாது.
ஆ
14 பேரோட வனவாசம் முடிந்து தன் இல்லறத்தை நாடும் பொழுது சீதாபிராட்டி தன் இல்லறத்துல இல்ல.
ஆமாம். நடுபோல். ஆஹா.
என்னன்னு பாக்குறாரு, ராவணேஸ்வரன் கொண்டு போய் இளவங்களை வச்சுட்டான், அசோகவனத்துல வச்சிருக்கிறான்.
ஆ வைத்து விட்டான். ஆமாம்.
அப்படி 10 நாள் சண்டை, 9 நாள் சண்டை முடிஞ்சு போச்சு.
ஏ ஆ
10வது நாள் சண்டை வெளில இருந்து நிக்கிறாரு ராமபிரான்.
ராமபுரான். ஆ ஆமா.
வெளில இருந்து நிற்கும் பொழுது இந்த இடதுகரத்துக்கும் இந்த வலதுகரத்துக்கும் சண்டை வந்து போச்சு.
என்னடா இந்த கைக்கும் கைக்கும் என்னடா சண்டை?
கையுக்கு கையுக்கும் சண்டை வந்து போச்சு.
ஆ என்னண்ணே?
அப்பதான் இந்த இடதுகரம் கேக்குது, அட மூளை வட்ட வலதுகரமே, உனக்கு அறிவு இருக்குதா, புத்தி இருக்குதா, சூடு சொர்ணம் இருக்குதா, அங்க மங்காளிக்கு போறது நாய, வீட்டு விருந்தாடிக்கு போறது நாய.
ஆ எனக்கெல்லாம் புத்தி இருந்தா கேவடியா வாங்கிட்ட வந்து நான் வசனம் கேட்பேன்.
ஏய் என்னடா பாத்தி, யார போய் என்னடா வார்த்தை சொல்றேன், இந்த வார்த்தை ஐயா கவனிட்டு நாய.
என்ன பின்ன என்ன கேட்குறேன் அம்மா வார்த்தை, நான் ஒரு வார்த்தை நான் கேட்கறதில்ல.
ஏன் என்னடி நீ கேப்ப, நீ ஏன்டா கை வாட்டத்துல நின்ன?
மானம் கட்ட மாதிரி.
அப்படி இந்த இடதுகரம் இந்த வலதுகரத்தை பத்தி கேட்டுச்சான்.
ம் ஆஹா.
சாப்பாட்டுனா போய் முன்னாடி போய் நிக்கிறேன், காசு பணம் வாங்கணும்னா போய் முன்னாடி நிக்கிறேன்.
ஆமா ஆமா. ஒயின் ஷாப்பில் சரக்கு வாங்கினா முன்னாடி போறேன்.
இந்த குடிகார புத்திக்கு குடிகார புத்தி தான் வரும் கம்யூனிட்டி நாய. இல்ல நான் என்ன ஒரு கதை பேசுறேன், ஃபர்ஸ்ட் ஒயின் ஷாப்ல சரக்கு வாங்குற கதை போய் பேசுறான் பாரு.
பின்ன நம்ம பெத்தவங்களுக்கு தான் தெரியும் புள்ளியோட அருமை,
நீ நல்ல ஜாதியில புள்ள பிறந்திருந்தா உனக்கு அந்த அருமை வந்திருக்கும்.
படிச்சவன் தான் தெரியும் படிப்போட அருமை, குடிச்சவன் தான் தெரியும் போதோட அருமை.
ஆமா, நட்டவனுக்கு தான் தெரியும் பயிரோட வருத்தம், பெத்தவனுக்கு தான் தெரியும் புள்ளியோட வருத்தம், குடிசவனுக்கு தான் தெரியும் போதையோட வருத்தம்ன்றான் பாரு.
ஆமா. பின்ன என்ன பின்ன
நாளைக்கு கட்டி எடுத்து அடிக்க போறான்டா கம்யூனிட்டி நாய.
பேக்கில் வச்சிருந்த கட்டிங்க காண்டி.
ஓடிப்போ பேக்ல கட்டி ஏன் எடுத்தாந்த உன்னை எவன் எடுத்தாரு சொன்னது?
ஓ ஞாபகம் இல்லாதான்.
அப்படி நல்லது கெட்டதா முன்னாடி பண்ணி நிக்கிறிய, சண்டைனா மட்டும் பயந்து பின்னாடி போற அப்படின்னு ஏன் சண்டைனா எப்படி நிப்பாங்க?
ஆ ஆமா ஆமா. எப்படி?
வெளில இருந்து நிக்கும் பொழுது இந்த இடதுகாரன் முன்னோக்கி போகும், இந்த வலதுகாரன் பின்னோக்கி வரும்.
ஆமா. ம் பின்னோக்கி வரும்.
அப்பதான் இந்த இடதுகாரன் கேட்டுச்சான்.
என்னானு?
அப்ப இந்த வலதுகாரன் சொல்லிச்சான், அட மூளை கட்ட இடகாரமே, எதிரில் நிக்கக்கூடிய ராவணேஸ்வரன் சிரமம் 10.
ம் ஆ.